அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது குரு பகவான், குருவை பற்றி சொல்லப் போகிறேன். ஒரு ஜாதகத்திலே எந்த கிரகம் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், குரு மட்டும் நன்றாக இருந்தால் பார்வை செய்யக்கூடிய அளவிற்கு எங்கெங்கு கிரகங்கள் கெடுக்கிறதோ அந்த பாவத்தை குரு பார்த்தால் ஒன்றும் பயமில்லை. அந்த பாவம் சற்று புனிதம் அடைந்துவிடும். ஆகவேதான் சொல்லுவார்கள், குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். ஆனால் அந்தணன் தனித்திருந்தால் அபகீர்த்தி மெத்தன உண்டு. அது என்னையா? குரு தனித்திருக்க கூடாது. குருவோடு ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்து இருக்க வேண்டும். என்னையா, பல பேரை பார்த்தேன், குரு தனியா இருக்கேன் ஜாதகத்துல, ஓஹோன்னு இருக்கிறாங்களே. இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, பெரிய பேரும் புகழும் வரும். ஆனா அவர்களுக்கு 10 பைசா லாபம் இல்லை. எல்லாம் அவர்களுடைய குடும்பத்திற்கு போகும். குடும்பத்திலே அவர்கள் அடிமை. எழுதி வைக்கிறேன். அதாவது டெல்லிக்கு ராஜா ஆனாலும் வீட்டிலே அடிமைதான் என்றார்கள். ஆம், அந்த அளவிற்கு அந்த குரு தனித்து இருந்தால் அவர்கள் வீட்டிலே அடிமைதான், பிரச்சனைத்தான் உண்டாக்கும். வீட்டிலே மனைவியோ பிள்ளைகளோ சொல்லும் சொல்லிற்கு கட்டுப்பட்டு தான் இருப்பார்கள். ஆனால் பேசுவதோ ஐயோ என்ன வீரதீரம், அந்த வீரதீரம் எல்லாம் வெளியே புலிதான், வீட்டுக்குள்ளே பதுங்கும் பூனை. ஆம், சைலண்டாக இருந்து விடுவார்கள். ஆகவே குரு ஜாதகத்திலே எங்கே இருந்தாலும் அது பிரமாதமாக கோடி கோடியாக கொடுத்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை துறவி வாழ்க்கைதான். பணக்காரனாக இருக்கலாம், அதை அனுபவிப்பவர்கள் யார் என்றால் அவர்களை சார்ந்தவர்கள், மனைவியோ மக்களோ அவர்கள்தான் அனுபவிப்பார்கள் தவிர அவர்கள் அனுபவிக்க முடியாது. சதா சிந்தனை, சதா போராட்டம், வாழ்நாள் முழுக்க ஓயா உழைப்பு, ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு உழைத்து கொண்டு தான் இருப்பார்கள். ஆம், அதே நேரத்திலே குரு மகரத்திலே நீச்சமாகிவிட்டால் சொல்லவே வேண்டாம். 50 வயது வரை நீச்சல் அடித்துக் கொண்டிருக்க வேண்டும், கரையே தெரியாது. 50 வயதுக்கு மேல்தான் அவர்களுக்கு கரை தெரியும், கரை ஏறுவார்கள், சொந்த வீடு வண்டி வாகனம் வாங்குவார்கள். அதுவரை போராடி கொண்டு நீச்சல் அடித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, என்னுடைய ஜாதகத்திலே குரு இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். குரு எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அவனோடு யாராவது சேர்ந்தான்களா என்று பாருங்கள். குருவோடு அதாவது செவ்வாய் சேர்ந்தால் குரு மங்கள யோகம், குருவோடு சந்திரன் சேர்ந்தால் கஜகேசரி யோகம், குருவோடு கேது சேர்ந்தால் கேல யோகம், குருவோடு புதன் சேர்ந்தால் அருமை, குருவோடு சூரியன் சேர்ந்தால் அருமையோ அருமை சிவராஜ யோகம், குருவோடு சனி சேர்ந்தாலும் சிலர் சொல்லுவார்கள், அந்த குருவும் சனியும் சேர்ந்தால் பிரம்மஹத்தி இல்லை. என்னை பொறுத்தவரை காரணம், இரண்டும் சேர்ந்தாலும் அது சேரக்கூடிய இடம் நன்றாக இருந்துவிட்டால் இந்த தோஷம் இல்லை. ஆனால் குரு தனித்து இருந்தால், நீச்சமானால் அவர்கள் வாழ்க்கை போராட்டம்தான். நன்றி, வணக்கம்.